தெற்கு ரயில்வே பொது மேலாளர் G N Singh Mayiladuthurai railway நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நடைபெறும் பணிகள் குறித்து நேரில் ஆய்வு. மயிலாடுதுறையிலிருந்து காரைக்குடிக்கு சென்ற ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்று ரயில் பயணிகள் பாதுகாப்பு சங்கம் பொது மேலாளர் இடம் மனு. மயிலாடுதுறை ரயில்வே நிலையத்தில் பிரதமரின் சிறப்பு திட்டமான அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரயில்வே நிலையத்தில் முன்புறம் அலங்கார வளைவுகளுடன் கூடிய முகப்பு அமைத்தல், தானியங்கி படிகள் அமைக்கும் பணிகள், பயணிகள் நிழற்குடை அமைத்தல், அறிவிப்பு பலகைகள் வைத்தல் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் குறித்து சிறப்பு ஆய்வு ரயிலில் வந்த தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு ஜி என் சிங் நேரில் ஆய்வு செய்தார். பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு எட்டு மாதங்களை கடந்த நிலையில் பணிகளை விரைவுபடுத்துமாறு ஒப்பந்ததாரர்கள் மற்றும் கண்காணிப்பு அதிகாரிகளை அவர் கேட்டுக்கொண்டார். மயிலாடுதுறையிலிருந்து நிறுத்தப்பட்ட ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்றும், காலை புறப்பட்டு திருவாரூர் வழியே காரைக்குடி சென்ற ரயிலை மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் வரை தெற்கு ரயில்வே ரத்து செய்த நிலையில் மீண்டும் மயிலாடுதுறையிலிருந்து அந்த ரயிலை இயக்க வேண்டும் என்றும் மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கம் சார்பில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் இடம் மனு அளிக்கப்பட்டது. ஆய்வுக்கு பின்னர் சிறப்பு ரயிலில் பொது மேலாளர் புறப்பட்டு சென்றார்.